என்ன பேச போறீங்க? மந்த்ராவை எப்படி அழிப்பது, மந்த்ராவை எங்க வச்சு கொல்வது, எந்த ரவுடி கிட்ட போவது, எவ்வளவு பணம் கட்டுவது, இதைத்தான் பண்ண போறீங்க. பண்ணு போங்க, 2 வருஷமா தானே பண்ணுக்கிறீங்க, சரிங்களா? அப்படின்னும் போது நீ உன் வீட்டு நாயக்கு அந்த யாரு அன்பு அவங்க கிட்ட சொல்லியிருந்தால் அந்த அன்பு வந்து அந்த குரூப்ல போட போறாங்க. எங்க வீட்டுல வந்து என் பொண்ணு பொண்ணு பொண்ணு, இந்த பொண்ணுக்கு இது பாருங்க, இந்த பொண்ணு malaika, இந்த பொண்ணு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து மற்ற 19 18 பேருக்குமே நான் அழைப்பு கொடுக்குறேன், எல்லாம் வாங்கினா வந்துட போறாங்க. இதானம்மா வேலை அவங்களுக்கு. யாரு கூப்பிட்டாலும் உடனே ஒயர் கொடி தூக்கி அக்குள்ள வச்சுக்கின்னு ஒரு புடவைய கட்டிக்கின்னு 70 80 வயசு, 60 65 வயசு அதை போட்டு இருக்கோங்க பாருங்க. பாக்கிறதுக்கே காமெடியா இருக்கும். அட்டிக்கன்னா ஆரம்னா கையில ஒரு வங்கின்னா அதுன்னா இதுன்னா அது முகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அதெல்லாம் போட்டுக்கின்னு வாங்கி பீரோல கிடக்கிறதெல்லாம் எடுத்து மாட்டணும் இல்லையா, அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேணும்ல, மாட்டிக்கின்னு போறவங்க. நீ வாங்கிட்டாலே போதும், அது அது வந்துட போகுது, சரியா? ஏன் கூப்பிடல? ஏன் உங்க வீட்டு பெரியவங்க சொல்லல? ஏன்னா இது வந்து ஒரு பிம்பம் தான், நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கிறோன்றது வந்து ஒரு கண் துடைப்பு.